பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய ஒரு இரண்டு வரிகளை தான் பார்க்க போகிறோம். இதை மட்டும் சொல்லி பாருங்க, உங்களுடைய எல்லா தேவைகளுக்குமே அல்லாஹ்விடத்துலேருந்து பதில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம எதை அல்லாஹ்விடத்துலேருந்து எதிர்பார்க்குறோமோ அது இதில் இருக்குது. ஏன்னா நம்ம அதை எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்படி கேட்டு பாருங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே அடங்கும். உங்களுக்கு ஒரு தொழில் விஷயம் வந்து பிரச்சனையா இருக்கா, இதை ஓதுங்க. இல்லை குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா, இதில் ஓதுங்க. இல்லை எனக்கு காசு வர மாட்டேங்குது, வருமானம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இதை ஓதுங்க. இதை கொண்டு உங்களுடைய மனசு என்னாகும், அமைதி பெறும். இது உங்களுக்கு ஒரு நல்ல வழியை கொடுக்கும். அந்த துவா தான் யா முஹைரு யா முஹ்தாரு யா மானில் ஹைரு மின்ஹு யா மானில் ஹைரு பியதிஹி யா தலீலல் ஹைரி யா முர்ஷிது யா ஹாதி. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நல்லதை கொடுப்பவனே, தேர்ந்தெடுப்பவனே, உன்னிடமிருந்தே நன்மை வருகிறது, உன் கையில்தான் நன்மை இருக்கிறது, வெற்றி தருபவனே, வழிகாட்டுபவனே அப்படின்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வார்த்தை, நல்லது கொடுக்கக்கூடியவன், வெற்றி தரக்கூடியவன் அப்படிங்கக்கூடிய ரெண்டு வார்த்தை இருக்கு. நாம் அல்லாஹ்விடத்துல ஒரு விஷயத்தை கேட்குறோம். கேட்கும் போது என்ன வேணும் நமக்கு? அதில் ரெண்டு விஷயம் வேணும். நம்ம கேட்கறது கிடைக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அதை விட முக்கியம் அது நல்லதாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா நிறைய நேரத்தில் நம்ம எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும்னு கேட்குறோம். ஆனால் அது வந்து நமக்கு பின்னாடி பிற்காலத்தில் தப்பாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது ஏண்டா கேட்டோம், தெரியாமல் கேட்டுட்டேனே, இது அல்லாஹ் கொடுத்துட்டானே, இப்போ நான் பாரு கஷ்டப்படுறேன், அன்னைக்கு இது நல்லதாக தெரிஞ்சு ஆனால் இன்னைக்கு இது நல்லதாக தெரியலையேன்னு நினச்சி கவலைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்குது. நானே தப்பு பண்ணிட்டேன், நானே தெரிஞ்சே போய் பண்ணிட்டேனே, நான் வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு இதுக்காக நான் முயற்சியே பண்ணியிருக்க மாட்டேன்னா நம்ம வருத்தப்படுவோம். அதனால அல்லாஹ்விற்கு மட்டும்தான் விதியில என்ன இருக்குன்னு தெரியும், முன்னாடி பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியும், மறைவான விஷயம் தெரியும். அதனால அல்லாஹ்விடத்துல கேட்குறோம், நல்லதை தருபவனே, அதாவது நல்லதா இருந்தா மட்டும் தான், இல்லாட்டினா வேண்டாம் அப்படின்னு அல்லாட்ட சொல்றோம். நல்லதை தருபவனே, அதே மாதிரி என்ன சொல்றோம், தேர்ந்தெடுக்கக்கூடியவனே. தேர்ந்தெடுப்பவன்னா என்ன, அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், தேர்ந்தெடுத்து தருவான். நமக்கு அப்படிலாம் தேர்ந்தெடுக்க தெரியாது. நாம வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு இன்னைக்கு என்ன வந்து தோணுதோ மனசுக்கு, மற்றவங்கள பார்க்குறோம், ஆசைப்படுறோம், அதை வந்து கேட்போம், எல்லாருக்கும் இப்படி கிடைக்குது நமக்கும் இப்படி கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனா வந்து பார்த்தா அதுல நமக்கு வந்து ஒத்து வராத விஷயம் கூட இருக்கும். அதனால அல்லாட்ட கேட்குறோம், நான் எதை கேட்டாலும் அதுல நல்லது இருந்தா தான். ரெண்டாவது வந்து என்ன சொல்றோம், அதுல வெற்றியை தான். நான் இப்போ ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன்னா அதுல வெற்றியை கொடு. வெற்றி அப்படிங்கிறது அந்த தேவை அப்படியே நடக்கிறதா வெற்றின்னு கிடையாதுல்ல. அந்த தேவை அப்படியே நடப்பது தான் வெற்றி அப்படிங்கிறது கிடையாது. அந்த தேவை அப்படியே நடக்க தேவை இல்லாம வேற ஏதாவது ஒரு நல்லதை கொடுத்து கூட அல்லாஹ் நம்மளை அந்த நேரத்துல காப்பாற்றலாம். ஒரு சில நேரத்துல நான் ஒரு விஷயத்தை வந்து முயற்சி பண்ணியிருப்பேன், அந்த ஒரு தேவைக்காக தான் துவா செஞ்சிருப்பேன், அமல் செஞ்சிருப்பேன், கடைசி நொடி வரை போயிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பதில் அல்லாஹ் ஒரு சிறந்ததை கொடுத்துருப்பான். எனக்கு அப்போ உடனே இது மேல இருக்கக்கூடிய ஆர்வம் போய் அந்த சிறந்ததின் மேல ஒரு ஆர்வத்தை கொடுத்து அதை முடிச்சு கொடுப்பான். அதுதான் உண்மையான வெற்றி. ஆக்சுவலா நம்ம கேட்டதே கிடைக்கணும்னு இல்லை, நம்ம கேட்டது நல்லதா இருந்தா கிடைக்கணும், இல்லை அதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுக்கணும். கண்டிப்பா ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கணும்ட்டு இதை ஓதி பாருங்க. நிச்சயமா எல்லா காரியத்துக்குமே உங்களுக்கு என்ன பண்ணுவான், அல்லாஹ் உறுதுணையா இருப்பான். எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன பண்ணலாம், முக்கியமான காரியத்துக்கு முன்னாடி, முக்கியமான முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்க இதை ஓதலாம். அல்லாஹ்விடத்துல இருந்து தான் நன்மை வருகிறது அப்படிங்கிறது இதுல நம்ம சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அப்ப அல்லாஹ் நான்னா தான் நல்லது நடக்கும், அல்லாஹ்ட்ட இருந்து தான் நன்மை வருது, அது யாராலையும் வந்து பார்த்தா தடுக்க முடியாது, நீயே எனக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்டு இதை ஓதுங்க. வெறும் ஒரு முறை ஓதினால் கூட போதும். மனதார ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க இதை கேட்டிருக்கீங்களோ அதை துவா செய்து கொள்ளுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம தொடர்ந்து பயன் தரக்கூடிய வீடியோக்களை தான் போட்டுட்டு இருக்கோம். குறைந்த நேரத்துல சிறந்த அமல்களை கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக நம்மளுடைய அமல்கள் இருக்கோ கண்டிப்பா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹதியாவாக அது எங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.